வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலில் இன்றைக்கி நாலாவது நாள். நம்மளுக்கு இறை பார்த்திங்க அப்படின்னா வந்து தும்பு தூண்டியில் வந்து மீன்கள் வந்து அந்தளவுக்கு கிடைக்கல. அதனால தான் நம்ம வந்து முரல் வலை இலைக்கு முரல் மீன் பிடிச்சி நம்ம வந்து இறையா வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி இப்போ கடலில் வலை இலக்க போகிறோம். ரெண்டு பொட்டில் வலை வச்சுருக்கிறோம். பார்ப்போம் எவ்வளோ முரல் வருது அப்படிங்கிறத. வலையோட இறக்கம் பார்த்திங்கன்னா வந்து 1.5 பாகம் இறக்கம். வலை வந்து மிதப்போல் அப்போ தான் வந்து மீன் முரல் மீன் வந்து மாட்டும். கீழே பார்த்திங்க அப்படின்னா வந்து மட வலையில் வந்து ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு நம்ம குண்டு ஒன்று போட்டிருப்போம். மேலே போயா வந்து நெருக்கமாக கட்டியிருப்போம். அதனால் வலை வந்து மிதப்பாகவே வந்து இருக்கும். அப்போ தான் வந்து மீன்கள் வந்து முரல் மீனை பொறுத்தவரை மேலே தான் வந்து நீந்தி போய்கிட்டு இருக்கும். இதில் வந்து அதிகமாக வந்து முரல் மீன் தான் வந்து மாட்டும்.
அதே நல்லா அங்கிட்டு அள்ளி.
வலை இலக்கி ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம வந்து வலையை பிடிப்போம்.
கேன் உள்ளே இருக்கி. நம்ம மடவுல கீழே
ரெண்டாவது பொட்டெலாம் வலையும் இலக்கி முடிக்க போகிறோம்.
அதுவால தான் அந்த அதில் கொழுவி குழி இந்த ஆணி இருந்துச்சு, ஆணியில் கொழுவி குழி கிழிஞ்சு போச்சு. அவன் மண்டாடி வச்சுட்டு வந்தது பாஸ்கர் மண்டாடி, அப்படி சொல்லலாமா?
வாட்டன் உங்கள் வேலை என்ன? கலப்புங்க.
கொடி கம்பத்தை தூக்கி நிப்பாட்டுங்க.
வலை வாங்கும்போது இந்த தொட்டப்பை பிடிச்சி தான் வலையை வாங்குவோம்.
சொறீங்க இந்த நகம் பட்டாலே, சொறீர் எடுக்கப்பட்டாலே விஷம் மறு விஷம். இந்த நாய் விரட்டுற மாதிரி விரட்டுறீங்க. இப்படி இப்படி இங்கே கையால் அழுத்தி விடணும், ஏதாட்டி கழுவி விடணும்.
இந்த நகத்தை போட்டு தோண்டு தோண்ட மருந்தால கூட போகிற இடத்துல வந்துக்கிட்டே இருக்கும். சொல்லுவான்ல, அம்மா நீங்களாம் எப்படி டைம் பார்ப்பீங்க?
சொல்லுவா.
காலையில எந்திரிக்கும் போது இதுல இங்காக பொழுது இருந்து 6, நேரா உச்சி வந்தா 12, மழை வாக்கில போனா 6.
அப்புறம் உங்க அப்பா நான் கடிகாரமா வச்சுக்க வேற. அதோட ஜாலி என்ன தெரியுமாங்க, கதை வரைக்கும் கூடுவாங்க. ஆளை மட்டும் ரோடு மாதிரி அத்து கொண்டு போவான். ஒரு மில்லு சிந்தாத அளவுக்கு ஒண்ணு இருப்பாங்க. திரும்பி பார்ப்பாங்க, அப்படியே நிற்பாங்க.
என்ன முரல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து செல்வ முரல் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம செல்வ முரலுக்கு தான் வந்து கனெக்ட் பண்ணி வலை இழக்கணும். ஒரு சில இடங்களில் வந்து நம்மளுக்கு கலிங்க முரலுமே வந்து மாட்டும்.
அவனுக்கு சூடாயிடுச்சு.
வேற மாதிரி தான் இருக்கும். அது கோபம் வந்துட்டா இறக்கிடுவான். எங்கே இருந்தாலும் சரிதான்.
ஆமா, அந்த அளவுக்கு நடந்தா ஏன் இதாகுது?
இவனே அப்படிதான் போகிறானே, பேச மாட்டான், பேச மாட்டான்னு உள்ள உள்ள போயிடுவாங்க.
வலையில் 1-2 முரலாக வந்துக்கிட்டு இருக்கு.
கிறுக்கு பிடிச்சி போயிட சரி.
அது அவன்கிட்ட குடிங்க, அவன்கிட்ட குடிச்சு வேலை பாரு, அவன்கிட்ட கூடுவோம்.
வந்தாலும் வந்தாங்க பொறுக்கி போட்டுருங்க.
அவன் திருட மாட்டானுங்க. இவ்வளோ வச்சு கடைசியில நம்ம தானே போக மாட்டா, கடைசியில இவனும் மாட்டிடுவான்.
என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பரலா மீன் வந்திருக்கு. இதுதான் இங்கிலீஷில் வந்து மகி மகின்னு சொல்லுவாங்க.
செல்வராஜ் ஐயாவோட ஜாயின் பண்ண போறேன்.
வலையில் பட்டு சுற்றி கிடக்கு.
அடுத்த இடத்துக்கு அங்கதான் போவோம்.
வச்சுக்கணும்னா பட்டா
ஒரு கவுட்டு முண்டைக்குள்ள மீன் கிடக்கு, அதை பிடிக்க முடியல. இங்க இருந்து அங்க ஓட்ட போறாரு.
இல்லை வரமாட்டல மச்சான், நடுவுல என்ன செய்ய
அளக்குறாங்க அதை பிடிக்கும்.
செல்வராஜ் ஐயா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இருக்காரு. நான் என்ன செய்ய, ஒன்றும் வர மாட்டேங்குது. அதான் சொன்னாப்ல, அடுத்த இருட்டு இங்கிட்டு வர மாதிரி பாத்துறியா அப்படின்னு.
அவங்க என்ன சொல்வாங்க பெரியா?
அதான் தெரியல. லைட்டு போட வேண்டியதான், லைட் தானே போடுறாப்புல அவரு.
அதே லைட்டா இங்கே போட்டால் அந்த மீன் பிடிக்க முடியாதா? இங்கே தான் வல்லங்களில் 40 மீன் 50 மீன் 30 மீன் பிடிக்காங்கல்ல. இங்கே அந்த இது லைட்டு போட வேண்டியதானே?
ஒரு பொட்டலம் வலையை வாங்கி முடிக்க போகிறோம். மீன் கம்மியாக தான் வந்திருக்கு. நம்ம நினச்சது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 வட்டா மீனாச்சும் வரணும்னு நினச்சோம். அப்போ தான் தூண்டி நம்மளுக்கு 350 தூண்டியில் வந்து நம்ம இறக்கி வந்து போடலாம்னு பார்த்தோம். ஆனால் மீன் ரொம்ப கம்மியாக தான் வந்து கிடைக்கிது. வலையில் என்ன மீன் மாட்டிருக்கு நான் வந்து பரலா மீன் மாட்டியிருக்கு.
3 நாள் ஆகுமோ?
இப்படி தாங்க வலை வந்து கடலில் கிடக்கும்.
வாங்க ஒரு சாக்கு பிடிச்சி
இருக்கும்போது வந்து லேட் ஆகி போச்சு. சரி, எப்படியும் போக முடியாது. 5 நாள் ஆகும் கரையும் போகும்.
ஒரு பொட்டலம் வலை வாங்கி முடிச்சாச்சு. இப்போ அடுத்த வலையை வந்து வாங்க போகிறோம்.
5 நாள் ஆகும்.
இது இல்லை சாக்க
கேட்டுச்சு ஒன்றுமே இல்லையா?
எல்லாம் பத்தி போட முடியுமா? குத்திட்டு இருக்கிற நேரத்தில் அது குத்தி போடுறது ஒரு பக்கம்
என்ன பண்றீங்க? வலை வாங்கிட்டு இருக்கோம் மச்சான், படுக்கிற வலை.
ஏன் தெரியாது?
அதுதான் போடாது போல. எப்பயாவது ஒன்று வருது. நேற்று வலை கட்டிருக்காங்க மச்சான்.
இழுக்கையுமா முடியல. ஆஹா.
கையில போட தெரியாதா?
அவன் தம்பி அண்ணனா 3 ஸ்டாரு 1ஆம் நம்பர்ல வந்திருக்காப்புல.
அவங்க லைன்லயே வரமாட்டாங்களே. அவங்கள கூப்பிட்டா எடுக்க மாட்டேங்காங்க. என்ன அதிகாரி என்ன வந்திருக்காப்புல?
யார் சொல்றது 3 ஸ்டார்ல வந்தது?
கோவிந்த் கோவிந்த்.
1-2 மீனாக வந்துக்கிட்டு இருக்கு, பார்ப்போம்.
இருக்கு.
அடுத்து ஒரு பரலா மீன் வந்திருக்கு. இதுவுமே வந்து வலையில் நல்லா சுற்றிட்டு.
புட்டு
அடுத்து ஒரு பரலா.
ரசம். ஆமா, இந்த வெயிலுக்குலாம் ரசம் மட்டும் தான் ஓகே. குழம்ப வச்சோம்.
குறத்தை கட்டி கிடக்காப்புல.
என்ன பெருசு வெயிலுக்கு ரசம் வச்சாதான் நல்லா இருக்கும். குழம்பு வச்சேன்னா
அதிகாரி அதுக்காக வந்திருக்காப்புல 3 ஸ்டார்ல.
உங்களை போட்டு தள்ளாங்க.
வலையில் வந்து மீனை பாருங்கள். இதை நம்ம வந்து கடலில் விட்டுட்டோம்.
காசு கீசு போட்டுக்கும் போது தப்பு சொன்னீங்கன்னா 10 தருவாங்களாம்.
அங்கே மோட்டரை போட்டுரும் அடிச்சு மீனை கொண்டு போவோம், அதுலேயே செத்து போயிடும்.
நீ முதல் பால்லையே திருப்பி
ஏம்மா
முதல்ல நான் மாறி இந்த ருசிலாம் போய்
நான் கடத்தல பார்த்தேன்டா. புதுப்பிட்டான்.
இப்போ ஒரு மீன் வந்திருக்கு. அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து சடைய மீன். இருக்கு பாருங்க, இதுதான் சடையன்.
ஆட்டுற தொழில் சரியில்லைன்னா சாப்பிட்ற தொழில் பார்க்க வேண்டியதானே. நீங்க ஆமாண்டா சீனியரு.
இது இப்போ உயிரோட பட்டிருக்கு இப்படி கத்தியா?
போட்டு இலக்குங்க இலக்குங்க.
முக்கால்வாசி வலை வாங்கிட்டோம், இன்னும் காவாசி வலை தான் இருக்குது. மீன் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது.
ஐஸ் போட்டு வர்ற அளவுக்கு இல்லைங்கண்ணா வரலாம் மச்சான்.
இலக்க இலக்க பத்தாது.
வலையோட தொட்டாப்பு வந்துருச்சு. நம்மளுக்கு நீங்கள் வந்து மீன் ரொம்ப கம்மி தான். அதனால் நம்ம நைட்டு கட்டை தான் வந்து போட போகிறோம். ஏன்னா மீன் அதிகமாக வந்தால் தான் நம்ம வந்து தூண்டி வந்து இழக்க முடியும்.
இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம வந்து தூண்டி போட போகிறோம், பொடி தூண்டி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு பொட்டலம் வலை இலைக்கு நம்மளுக்கு அரை வட்டா மீன் தான் கிடச்சிருக்கு. ஐஸில் வைக்க போகிறோம்.
தேவைப்பட்டா கேட்டுக்கிறோம். எங்களுக்காண்டி எதுவும் வாங்கிக்கலாம் வர வேண்டாம். வாங்கிட்டு வந்து நாங்க அப்படியே என்னத்தை கட்டிட்டு நிக்க போறோம். கிடந்த பிறகு போயிட்டு வாங்க.
என்னப்பா சாக்கு கீட்டு போடுறா?
ரெண்டு தரமான வெளியில இருந்து.
உங்களுக்கு